இந்த பரிகாரம் கரெக்டா நீங்க வர ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, கரெக்டா இது பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து புதன் மேடுன்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? இந்த மேட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல குறிகள் வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு கோடு வர்றது, அல்லது இந்த இங்க மணிக்கட்டுல இருந்து ஏதாவது ஒரு புதன் மேட்ல வந்து வேணா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரங்கள் நல்லா வேலை செய்யுது அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த கோடு மாதிரி சின்ன சின்ன கோடு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வர ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு ரேகைகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும். இது வந்து புதன் மேடு. எந்த ஒரு பரிகாரம் பண்ணீங்கனாலும் அதுக்கு உண்டான சில மாறுதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ள கொண்டு வந்துடும். அதான் அதோட ரூல். அதுக்காக நீங்க ஒரு பரிகாரம் வேலை செய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கைரேகை பார்த்தா செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதையும் பாத்துக்கோங்க. ஒண்ணு உங்க இது வரைக்கும் ரேகையே இல்லைன்னா இந்த ரேகைகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பரிகாரம் பண்ணோடனே ஒரு சின்ன ரேகையாவது ஒண்ணு வந்து தோன்றலாம், அல்லது இங்கிருந்து கூட ஒரு ரேகை வந்து பாத்தீங்கன்னா வரலாம். ஏதோ ஒரு வகையா மெல்லிய கூட இருக்கலாம். அது அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது கொடுக்கும், சரிங்களா?
எல்லாருக்கும் எல்லாருக்குமே நன்றி.
ம்
நீங்க சொன்ன இந்த விஷயம் இப்ப எல்லாருக்குமே நல்லது. எல்லாருமே வாட்ச் பண்ணுங்க.
ஆமா, அதையும் சொல்லிடலாம். அவங்களுக்கு இப்ப வேலை செய்தா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க வேணாம் இல்லையா, அதுக்காக சொல்லி வைக்கிறேன்.
நன்றி.